ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஆறாம் திருமொழி பத்தாவது பாசுரம், கடைசி பாசுரம். கடிகமழு நெடுமருகில் கடல் மல்லை தலசயனத்து அடிகள் அடியே நினையும் அடியவர்கள் தம்மடியன் தம் அடியான் வடிகொள் நெடுவேல் வலவன் கலிகன்றி ஒலிவல்லார் முடிகொள் நெடுமன்னவர்தம் முதல்வர் முதலாவாரே. கடிகமழு நெடுமருகில் கடல் மல்லை தலசயனத்து அடிகள் அடியே நினையும் அடியவர்கள் தம் அடியான் வடிகொள் நெடுவேல் வலவன் கலிகன்றி ஒலிவல்லார் முடிகொள் நெடுமன் முடிகொள் நெடுமன்னவர்தம் முதல்வர் முதலாவாரே. கடிகமழு நெடுமருகில், கடிகன வாசனை அடிக்கிற, மருகில்னா வீதிகளை கொண்ட, நீண்ட வீதிகளை கொண்டிருக்கிறது திருக்கடல் மல்லை, அது வாசனை அடிச்சுட்டு இருக்கு அப்படி எழுதுகிறார் அவர். கடிமழகு நெடுமருகில் கடல் மல்லை தலசயனத்து அடிகள் தலை கடல் மல்லை தலசயனத்து அடிகள் பெருமான் இருக்கிற அவருடைய அடியே நினையும் அடியவர்கள் தம்மடியான், அந்த பெருமானுடைய திருவடியே நினைத்து கொண்டிருக்கும் அடியவர்களுக்கு திருமங்கையாழ்வார் அடியான், அவர் அவர்களுக்கு அடியார்க்கு அடியான். வடிகொள் நெடுவேல் வலவன், அழகான நீண்ட வேலை, வேல் வலவன்னா தான் தான் வெற்றி பெறும்படியாக செலுத்தக்கூடிய திறமை மிக்கவன் வேல் வலவன் அதான் இருக்கும். சில பேர் ஆயுதம் வச்சுருப்பா, எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாது. அப்படி இல்லை திருமங்கையாழ்வார் தன்னிடம் இருக்கிற அந்த நீண்ட அழகிய வேலை பயன்படுத்தி எப்படி வெற்றி கூடுவது என்று தெரியும் அவருக்கு. அதனால தான் வேல் வலவன். படிகொள் நெடுவேல் வலவன் கலிகன்றி திருமங்கையாழ்வார் ஒலிவல்லார் திருமங்கையாழ்வார் அருளி செய்த இந்த பதிகத்தை வல்லவர்கள் முடிகொள் நாடு மன்னவர்தம் முதல்வர். முடிகளென்ன கிரீடத்தை கொண்டிருக்கிற நெடு நெடுமுடிகள்னு வச்சுக்கலாம், நீண்ட கிரீடத்தை உடையவர்கள், அது நீண்ட காலமாக ராஜாவாக இருப்பவர்கள் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். உங்களை எப்படி சௌகரியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிகள் நெடுமன்னவர்தம், அப்படிப்பட்ட மன்னவர்களுக்கு முதல்வர் முதலாவாரே. முதல்ல வான்னா அவ இந்த ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாக ஆவார், அது சக்கரவர்த்தி ஆவார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சு அவங்களுக்கு முதல்ல இந்த உன் உள் இந்த உலகத்தில் எப்படி இருப்பான்னு சொல்கிறார். பரமபதத்தை பற்றியெல்லாம் பேசல பாருங்க. அப்புறம் த வினை முதலறிய வல்லார்தாமேன் அப்படி பாவத்தை போக்கிக் கொள்வார்கள் அப்படின்லாம் எழுதலை. இம்மீடியட்டாக நமக்கு என்ன கிடைக்க போகிறது? இந்த பாசுரத்தை படித்ததுனால ஊரில் இருக்கிற ராஜாக்கெல்லாம் நாம் ராஜாவாக இருப்போம், சக்கரவர்த்தியாக இருப்போம் அப்படின்னு நம்ம நினைக்க வைக்கிறோம். பாசுரம் முடிச்சிடலாமா? கடிகமழு நெடுமருகில் கடல் மல்லை தலசயனத்து அடிகள் அடியே நினையும் அடியவர்கள் தம்படியான் வடிகொள் நெடுவேல் வலவன் கலிகன்றி ஒலிவல்லார் முடிகொள் நெடுமன்னவர்தம் முதல்வர் முதல் ஆவாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.